புழுங்கிடுச்சு. காலையில் வேண்டாம்.
தெரியலையே, வளைச்சி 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 நம்ம கிட்டயே வர்றாரு, ஃபாலோ பண்றாரு.
அம்மா, எத்தனை எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்க இந்த வீடியோல இருப்பீங்க.
வீடியோல இருப்போம்.
ஆமா.
ஆனா ஆனா கலரா இருக்க மாட்டாங்களே, அதுதானே பிரச்சனையே.
ஏன்?
என்ன என் மூஞ்சில பார்த்தோன்னா கலரா தான் இருக்கும்.
அம்மா, கொஞ்சம் வழி விட்டுருங்கம்மா.
சைடு எல்லாம் வருமா?
நல்லா விரிங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு வீர வணக்கம்.
ஆ, அவங்களும் சேர்த்து தான் சார்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், படை வல்லது எம்ஜிஆரின் புகழ்.
இரண்டாவது வள்ளல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்கள் திலகம்.
பிஎஸ்ஏ.
திரையுலகில் இருந்த போதும் முதலமைச்சராக இருந்த போதும் முடிசூடா மன்னராக சக்கரவர்த்தியாக மக்கள் இதயங்களிலே எப்போதும் மக்கள் இதயங்களிலே எப்போதும் கொலுவீற்றிருந்த அமரர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மறைந்து பல ஆண்டுகள் ஆனாலும் இன்னமும் மக்களின் இதயங்களிலே உயிரோடு இருப்பதைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எப்போதும் பசுமையாக மக்களாலே உள்ளத்தில் வைத்து போற்றப்படுகிற, பூஜிக்கப்படுகிற, தெய்வமாக வணங்கப்படுகிற அமரர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாள் இன்று. அவருடைய புகழ் தமிழ் மண்ணுள்ளவரை, தமிழ் உலகம் உள்ளவரை என்றென்றைக்கும் அவருடைய கொடைத்தன்மைக்காக, ஆட்சித்திறனுக்காக, அவருடைய மக்கள் நேசிப்புக்காக எப்போதும் மக்களுடைய நினைவுகளிலே நிலைத்து நிற்பார். அமரர் புரட்சி எம்ஜிஆரின் புகழ் வாழ்க வாழ்க வாழ்க. முடியுமா?
அண்ணா அண்ணா அண்ணா.
போட்டோ பிடிச்சி போட்டோ பிடிச்சிங்களா?
யாரு?
போட்டோஸ் பிடிச்சிங்களா?
ஃபோட்டோவில் வீடியோ தான் இது, நியூஸ் இல்லை. போனா போனா இப்படி ஆகணும்.
பாஸ்தா வாமா, பாஸ்தா.
ஒரே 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 வாமா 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 வாமா.
வாமா வாமா. வாங்கிக்கப்பா, வா வாங்கி.
ஐயா ஓகே ஐயா, எடுத்தாச்சு, வந்துருங்க.